மோட்டர் சத்தம் கேக்குது. ஓ, உவையே கரண்ட் பில் கட்டணும். எந்த புள்ள தானே அங்க இருந்து எச்சி கிளாஸ் கழுவி காசு போடுறான். இவ்வளவு நேரம் மோட்டார் வேலை செஞ்சு கொண்டிருக்கு. இன்றைக்கு போறா வாக்கிட்டுக்கு. இந்த மோட்டார் யார் போட்டது?
என்னத்துங்கம்மா கத்தி கொண்டு நிக்கிறீங்க? டேங்க்ல தண்ணி இல்ல, அதான் தண்ணி போட்டிருக்கேன். சும்மா கத்திச்சு கொட்டி கொண்டே இருப்பீங்க எப்ப பார்த்தாலும் சும்மா தொண தொண.
எடியே, இங்க கிணறு ஃபுல்லா தண்ணி கிடக்குது. இங்க எட்டி பாரு, நல்லா எட்டி பாரு, வா, இங்க எட்டி பாரு. கிணறு ஃபுல்லா தண்ணி கிடக்கு. உங்களுக்கு அள்ளினா குறைஞ்சோடி போய். இங்க பாரு, கப்பி போட்டு இருக்குது, கயிறு போட்டு நீங்களே. கிணத்துல தண்ணி அள்ளினா குறைஞ்ச போயிருவீங்க.
சும்மா இருண்ணே, எல்லா பிள்ளைகளும் என்ன கிணத்துலயா அள்ளி குளிக்குது?
எடியே, அந்த காலத்துல நாங்க எல்லாம் கிணத்துல தான் அடி தண்ணி அள்ளி குளிச்ச நாங்கள், உடுப்பு துவைச்ச நாங்கள் எல்லாம். உங்களுக்கு இப்ப மோட்டார் கேக்குது, மோட்டார் என்ன? இந்த கரண்ட் பில்லு மாசம் எவ்வளவு வருதுன்னு தெரியுதே உனக்கு?
சும்மா போனேன், எப்ப பார்த்தாலும் அந்த காலம் அந்த காலம் சொல்லி கொண்டிருக்காதனே. இப்ப எப்படி பிள்ளை லேட்டஸ்டா மோட்டர்ல குளிக்குதல், எப்படி அப்படிதான் இருக்குதல். இந்த கிணத்துக்கு நீ அள்ளி குடியன, என்னால குளிக்க இயலாது.
எடி, உனக்கு வாய் கூடி போயிட்டு, ஒரு பொறு, உனக்கு பெரியவன்கிட்ட சொல்றேன், உனக்கு நல்ல வாய் கூடி போயிட்டு.
இதுக்கு தான் நான் இவர்கிட்ட சொன்னேன், இங்க கூட்டின்றாங்க, என்ன தனியா கூட்டி கொண்டு போங்க, கூட்டி கொண்டு போங்க. இல்ல நீ தனியா இருக்காத, அம்மாவோட இரு, அம்மாவோட இருந்து கொண்டு வந்து விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் தொண தொணன்னு ஒவ்வொரு நொட்டை சொல்லி கொண்டு தான் இருப்பா.
இங்க சும்மா தானே இவைக்கு நாங்க நொட்ட சொல்றோம். இங்க மோட்டர்களை போடுறது, அங்க ஃபேனுகளை இப்ப பொறு போய் பாக்குறேன். ஃபேன் அந்த வீட்டுக்கு இருந்து எல்லா ரூமுக்குள்ளேயும் ஃபேன் சுழண்டு கொண்டு இருக்குது. இதுக்கு கரண்ட் பில் யாரடி கட்டுறது? எந்த மோன் தானே கட்டுறான்.
ஆமாண்ணா, கரண்ட் பில்லு கட்டதானே வேணும். புரியாத எல்லாத்தையும் பூட்டு நீ எல்லாம் கலட்டி வச்சுட்டு இருந்திருக்கலாம்.
சசி, நீ கூட கதைக்கிற சசி.
கொண்டு இருந்திருக்கலாம்.
அம்மான சொல்லி போட்டேன் எனக்கு.
சும்மா என்னதுக்கு வடிவுக்கே பூட்டு நீ.
புள்ளைன்னு பார்க்க மாட்டேன்.
எல்லாம் பூட்டுனா எல்லாம் போடத்தான் எல்லா பிள்ளைகளும் எல்லா வீட்லயும் வீடா கட்டி வச்சு கொண்டு எல்லாம் ஒன்றும் போடாம என்ன யாரும் வந்து சும்மா பாக்குறதுக்கு எங்கட வீட்டை அது இருக்கு இது இருக்குன்னு எல்லாம் பாக்கணுமே.
சசி, வாய மூடு சசி. நல்லா வாய் கூடித்தான் போயிட்டுது. எல்லாம் நான் கொடுத்த விட்டான். உனக்கு இப்ப பெரியவனுக்கு போன் பண்ணி சொல்லணும். இப்ப நான் வீட்டுக்குள்ள போனா அங்க எத்தனை ஃபேன் சுழலுதுன்னு இப்ப நான் பார்த்துட்டு உன்னை சுழல வைக்கிறேன் போற இப்ப நான்.
சும்மா போன, சும்மா ஊருக்காக தான் இவ எல்லாம் பூட்டி வச்சிருக்கிறா.
ஒரு வாரம்.
ஃபேன், ஃப்ரிட்ஜ் அது இதுன்னு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறா. போனா, போனா, போய் பாருண்ணா இருந்து. அந்த நடை ஓடட்டு மணி பாக்கட்டு பிச்சை.
இங்க பாரு, இப்ப எத்தனை மணி? இப்ப ஃபேன் சுழலுது, லைட் போட்டிருக்குது.
இவாக்கு பொரிச்சு கரிச்சு சமைக்க
அடியே, சத்தம் போடாடி. அது வாரண்டே உனக்கு இருக்கு.
என்ன வெக்கைக்கு தான் நான் போட்டேன் நான் ஃபேன்.
இங்க திரு, நீ அடுத்த புற அந்தையில. இங்க வாடி, இங்க சசி, இங்க வா. இங்க வா, சசி.
சவத்தை என்னது வச்சிருக்கன்னு தெரியாம இருக்கு. கத்திக்கொண்டே இருக்கு.
சசி, எத்தனை மணி இப்ப? இப்ப எத்தனை மணி?
ஓ.
இங்க பாரு, ஃபேனை பாரு. இது உள்ள யாரடி கரண்ட் பில் கட்டுறது?
என்னண்ணா, இந்த வெயிலுக்கு ஃபேன் போடாம என்னண்ணா செய்யறது? கொப்பி மண்டியால.
போய் அங்க தோட்டத்துல உங்களுக்காகத்தான் வச்சிருக்கிறேன். போய் தோட்டம் துறவுக்கு
எல்லாம் கலட்டி எறிய போறேன் இருந்து இந்த மனுஷியோட ஒன்றும் வச்சிருக்கேன் அந்த மனுஷருக்கு முழுக்க கலட்டி எறியணும் இருந்து. புரியல என்ன பூட்டு நீ? யாரும் வருவீங்கம்மா பாக்குறதுக்கு இந்த வீட்டை? எங்களுக்கு தானே பூட்டு நீ. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பார்த்து சொல்றது ஒரு நீ.
அது உனக்கு உங்களுக்கு வந்து நான் கூட்டல. அடியே சசி, நீ கூட கதைக்காத, அம்மான சொல்லி கிடக்கு. நான் இப்ப பெரியவனுக்கு போன் பண்றேன். இன்றைக்கு சமைச்ச நீ ஓடி நீ. இங்க பாரு, கடையில சாப்பாடு பச.
உபயோகி கடையில சாப்பாட்டு பாசம் உங்க உண்டு ரெண்டு. எனக்கு சாப்பாடு பெத்த தாயல்லோ நான் உனக்கு. பெரியவன் என்னையும் சேர்த்து பாக்கல, உனக்கு காசு போடுறான் மாசம் மாசம். எனக்கு நீ சாப்பாடு தந்த நீ உண்டைக்கு சொல்லு.
ஆனா சமைக்கிற சாப்பாடெல்லாம் நீ தின்றியானா? ஒன்றும் சாப்பிடுற இல்ல. அப்படி அப்படியே கிடந்து நான் விடிய நாய்க்கு தான் மடிச்சு வைக்கணும். அதான் நான் இன்றைக்கு ரெண்டு பாதம் சாப்பாடை காட்டிட்டு ஃபேனை போட்டு கொஞ்சம் காத்து வாங்கணும்னு இருந்தேன். அதுக்கு விடிஞ்ச அழுமுனா கத்தி கொண்டே இருக்கிறேன். என்ன ஆளப்பா நீ? இதுக்கு தான் இந்த வீட்டுல எனக்கு இருக்க விருப்பமே இல்லைன்னு இந்த ஆளுக்கு சொன்னேன்.
போடி, இருக்க விருப்பம் இல்லாட்டி போடி. உன்னை யார் இழுத்து பிடிக்கிறது இங்க?
இந்த பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு தனியா இருந்தா என்ன செய்ய போறேன்?
போ. நான் என்னமோ செய்யறேன், நீ போ, வெளியில போ முதல்ல. நீ இன்றைக்கு கொஞ்சம் புருஷன் வரட்டும், இன்றைக்கு கதைச்சு போட்டு உன்னை அனுப்புறேன் நான். அப்பவே விட்டுருக்கணும் நீ வெளியில போக சொல்லி. நான் எந்த புள்ள இல்ல.
உனக்கு ஒரு நெஞ்சு வருத்தம் வந்து ஆறு நான் வர போறது? நான் தானே ஓடி வரேன். கொஞ்சம் மான் வருவாரு அங்க இருந்து விட்டா நான் வந்து பாக்குறதுக்கு.
எந்த மகனை பத்தி கதைக்காத நீ, சரியோ?
தெருடா முழுத்தோன்ற கேட்க நான் தானே தலைமாட்டுக்கு இருந்து அழ போறது. மகன் அதுக்கு புறாதான் வந்து இறங்குவேன்.
நீ உயிரோட இருக்க என்ன கொல்ல போறியடி நீ?
பெரிய பொறுமை. நானும் உன்ற வயித்துல தானே நான் பிறந்தேன். நீ என்ன எடுத்து வளர்த்த நீ நெடுக பார்த்தாலும் மகன் மகன் ஒண்ணு நிக்கிற இருந்து அங்க இருக்கிற மகனை ஓடிய வர போறேன். நான் பக்கத்துல எப்ப இருந்தாலும் பக்கத்துல நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். நான் கண்ணும் கருத்துமா பார்த்து கொண்டு நிக்கிறேன். உனக்கு என்ன நடந்தாலும் ஓடி வந்து பாக்குறேன்னு இருந்து. நீ என்னடான்னா அங்க உள்ள மகனை சாட்டி சாட்டி எனக்கு எப்ப பார்த்தாலும் ஒற்றே கரிச்சு கொட்டி கொண்டே இருக்கிற இருந்து.
கதை கதை நீ கதை நல்லா கதை. ஏன் நிப்பாட்டிட்ட கதை?
கதைக்கிறத கதைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். நான் கதைக்காமையா இருக்கிறேன், பேசாமையா இருக்கிறேன்.
உஞ்ச கதையெல்லாம் இப்படி கேட்கணும் தானடி நான் இவ்வளவு காலமும் உள்ள உயிரை புடிச்சு வச்சுக்கொண்டு நிக்கிறேன். எல்லாம் என்ற பொடியில சொல்லணும் உங்கள்ட்ட எல்லாம் பேச்சு வாக்குல நான் புரடி புரடி இப்ப என்ன பொடி
உனக்கு சரியான வெளிநாட்டு திமிரான. வெளிநாட்டு காசு வந்தோன்னா உனக்கு திமிர்ல ஆடி கொண்டு இருக்கிற சொல்லு. நானும் அண்ணாக்கு சொல்றேன்.
ஒரு பெத்த தாயை பார்த்து என்ன வார்த்தை சொல்றாள் என்ன? என்ன பொடி எனக்கு பாட்டிக்கிறேன் நான் போ.
நானும் அண்ணாட்ட சொல்றேன், உனக்கு ஒரு 10 ரூபா அனுப்ப இந்த அக்கௌண்ட்ல போடு, நான் நாளா
பொத்தடி வாய, பொத்தடி நீ, நீ பொத்தடி வாய.
ஊர்ல எல்லா அம்மா மாரும் இப்படித்தான் ஒரே பிள்ளைகளோட கரிச்சு கொட்டி கொண்டு தான் இருக்கணும். வெளிநாட்டு காசு வந்து நெஞ்சுள்ள பிள்ளைகளை மதிக்கணுமே இல்லை. எப்ப பார்த்தாலும் பிள்ளைகளோட சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கணும். கிட்ட உள்ள பிள்ளைகளை கொஞ்சம் கூட பாக்குறே இல்லை. அந்த பிள்ளைகளோட பாசமா இருக்குதுகளே இல்லை. என்னதுக்கு தான் இப்படி நடக்குதுகளோ தெரிய இல்லை.
அடே பெரியவன் பாருடா, உந்த தங்கச்சி விளையாட்ட பாத்திரியோடா. அவள் என்ன வீட்டை இருக்க விடாம வெளியில போட்டு சொல்றாளடா. ஓமடா பெரியவன், நீ தானேடா அங்க காசை மாசம் மாசம் போடுற. உன்ன சொன்ன நான் எந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறேன் நீ கேட்ட நீயோடா. நீ தொங்கச்சி தொங்கச்சின்னு தூக்கி தலையில வச்சு ஆடுற. அவள் இங்க போடுற ஆட்டம் உனக்கு தெரியுமே. எனக்கு சாப்பாடு தாராள் இல்லையடா. கதைச்சா வீட்டை விட்டு வெளியில போ கிளவி என்றாளடா. என்ன இந்த வயசுல இதெல்லாம் பாக்கணுமண்டோடா. உங்க ரெண்டு பேரையும் பெத்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தனான். சொல்லு பாப்போம். இல்லையடா, சாப்பிட இல்லடா. கடையில சாப்பாட்டை கட்டி வச்சிருக்கிறாடா பெரியவன். வயசு போன கடைகள் அந்த கடை சாப்பாடோட சாப்பிட சமிக்காதடா ஐயா. உன் குஞ்சு நீ ஒரு அவளோட அடிச்சு கதையடா. நான் சொன்னு சொல்லி போடாதே என்ன. நான் அம்மா கதைச்சுன்னு சொல்லாத தங்கச்சிட்ட, சரியோ? சரி, நீ ஒரு கதையடா. அவள் வீட்டுக்கு ஊத்தி கொண்டு கதை கதை போடு. சரியடா.
ஹலோ.
சசி, நான் விமலாக்கா கதைக்கிறேன்.
சொல்லுங்க அக்கா.
நீங்க கரண்ட் பில் கட்டிட்டீங்களோ?
நான் எக்ஸ்ட்ராவா காசு கட்டிட்டேனே, இந்த மனுஷி அங்க வந்து நிக்குது.
அடியே, அப்ப நீ எக்ஸ்ட்ராவா கட்டிட்டேன்னு சொன்னா அந்த மனுஷி வந்தாடி உங்களோட வீட்டை வந்து கரண்ட் பில்லை விட்டு வந்து அந்த பொடி சண்டை பிடிச்சு நிக்க வந்து பாரு.
ஐயோ அக்கா, அம்மாக்கு விசார் போல. ஏன் தான் அந்த மனுஷி இப்படி தெரியுதா? அந்த மனுஷி ஏன் வீட்டை இருக்கல? அதோனா
தங்கச்சி, நீ ரோட்டுக்கு வா, ரோட்டுக்கு வா, ஓடி ஓடி.
பொறுங்க, வரட்டுமா, வீட்டை வரட்டும் முதல். என்னத்துக்கு இந்த மனுஷி அங்க போனவா இருந்து சும்மா வந்து கரண்ட் பில் கட்டல, அது கட்டலன்னு அங்க வந்து நிக்குது. நான் முழு காசும் கட்டி எக்ஸ்ட்ராவும் கட்டி போட்டு இருக்கிறேன். என்ன நான் பாருனாக்கா சரி வாங்க. இப்ப வாரன் வாக்கு. இது என்னத்துக்கு இந்த மனுஷி அங்க நிக்குதோ தெரியல. கரண்ட் பில்ல கட்டிட்டு நான் இருக்கிறேன், எக்ஸ்ட்ரா வாங்க காசு கட்டி நிக்குது. என்னத்துக்கு இந்த மனுஷி அந்த வீட்டை போய் நிக்குதோ? சொன்னா சொன்னாண்டு போய் ஒரு பிரச்சனை இல்லாட்டி இன்னொரு பிரச்சனை இழுத்து கொண்டு வரும் போல இருந்து. சி, அம்மா, ஏன் நான் அங்க நிக்கிறேன்? இங்க வாவனே, ஏன் நான் சந்தி சிரிக்க வைக்கிறேன் இருந்து வீடு வீடா ஏன் நான் போறேன் இருந்து உனக்கு வீட்டை இருக்கலா தானே?
அடி, நான் எந்த வீட்டு வெளியில நிக்கிறேன்? உனக்கு என்னடி பிரச்சனை?
சும்மா என்னதுக்கு இங்க எல்லாம் நிக்கிறீங்க? பாக்குற சனம் என்ன நினைக்கும் சொல்லுங்க பாப்போம்.
வாடி.
வாங்க, வான முதல் சும்மா வாங்க, வாங்க. சும்மா உள்ள பரவாயில்ல, வான. உன்னை வச்சு வந்து வீட்டை அவனு கோலை போட்டு சொன்னாதான் சரி.
ஐயோ, ஐயோ, கொல்றாள், என்ன கொல்றாள்? அடி, கையை விடு. ஐயோ, ஐயோ, உடைச்சிட்டு கையை உடைக்காள். விடடி கை, விடடி கை.
வான முதல் நீ, முதல் வான, வான.
விடடி கையை. கொஞ்சம் கடவுளே.
போய் வீட்டை பேசாம இதானே. அந்த ஃபேனை போட்டுட்டு பேசாம அந்த ஈஸியா போய் பேசாம காத்து வாங்கி.
விடடி நீ, கையை விடடி, கையை விடடி முதல்ல, கையை விடடி.
விடா திரியிறா இருந்து. ஏன அந்த விமலாக்கா விட்ட போன் நீ போய் சும்மா ஏன தேவையில்லாத பிரச்சனையில அவனு தோன்று இருக்கிற. சரி, வான, வான, வான. ஒன்றுக்கு யோசிக்காத, எல்லாம் கட்டிட்டேன், கரண்ட் பில் எல்லாம் கட்டிட்டேன் நானு. எக்ஸ்ட்ரா காசு கட்டிட்டு தான் இருக்கிறேன். வான வந்து சாப்பிடுங்க. சும்மா ஏன சும்மா அந்த பக்கத்து வீடு அங்க இங்கெல்லாம் திரியாதனே. இங்க பா, அம்மா குட்டி, நீ கோபத்துல இருக்க, தண்ணி அழகுதான் என்று செல்லம். வா, வந்து சாப்பிடுன. சாப்பிடு பிள்ளை, ஃபேன் போட்டு
விடடி, விடடி கை. சரி, வாரேன், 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 போ, போ, வாரேன்.
சாப்பிடு பிள்ளை, டீ வா, வான, வான.
சரி, சரி, போ, வாரேன். சரி, போ. சரி. ஐஸ் வைக்கிறாள் நல்லதுக்கு. இன்றைக்கு போற உனக்கு செய்யறேன் வேலை.
என்னம்மா தேடி கொண்டிருக்கிறீங்க?
அடி, இது கொடுவா கத்தி ஒன்று கிடந்தது கண்டடி ஓடி.
இல்லையம்மா, ஏன் கொடுவா கத்தி?
வேற என்னத்துக்கு? இந்த கரண்டை வெட்டுறது கத்தி.
ஆ, என்ன? கரண்டை வெட்டுறது கத்தியா? கடவுளே, கரண்ட கத்தியால வெட்டினா கரண்ட் அடிச்சு செத்து போயிடுவாங்க அம்மா. ஓடு, நான் உள்ள ஓடு, ஓடு, ஓடு.